வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, marine gps 128 எப்படி வே பாயிண்ட் route ட்ராக்குக்கான ஆப்ஷன்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அது இதுக்கு முன்னாடியே இந்த gps பற்றின அன்பாக்ஸ் ரிவ்யூ வீடியோ போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன போட்டோம்னா இதில் உள்ள சிஸ்டம் செட்டிங்ஸை பற்றி வீடியோ போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு mark அடித்து எப்படி வருது, அதுக்கப்புறம் route ட்ராக் எல்லாத்தையுமே பற்றி ஒரு ஆப்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி தான் marine gps 128 வே பாயிண்ட் route ட்ராக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எந்த போர்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு mark அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா வே பாயிண்ட்டை கிளிக் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்கன்னா mark அடிச்சிடும். இன்னொரு வே பாயிண்ட் வேணும்னா mark, இன்னொரு வே பாயிண்ட் வேணுமா mark. இப்போ வந்து நம்ம வந்து 3 mark அடிச்சிருக்கோம். அதை எப்படி எடுத்து பார்க்குறதுனா கோட்டோ கிளிக் பண்ணி எடுத்து பார்த்துக்கலாம் நம்மளோட மார்க்கோட நேமை வச்சு. ஓகேங்களா? அப்படி இல்லையா அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வே பாயிண்ட் லிஸ்ட்டு வரும். தெரியுங்களா? வே பாயிண்ட் லிஸ்ட் இங்கே வச்சு என்ட்ரு கொடுத்தா நம்ம அடித்த mark 0 0 0 0 0 1 0 0 2ன்னு வந்துடும். இதுவரை இதில் வந்து 999 mark அடிச்சுக்கலாம். நம்ம வந்து 3 mark அடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ 3 mark அடித்தனால இந்த 3 கம்மி பண்ணிட்டு எவ்வளோ இதுவரை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. 999 3 கழிஞ்சிருச்சுன்னா 996. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மார்க்கை வந்து இதில் வந்து அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இன்னொரு mark வேணும்னா இன்னொரு mark அடித்தோம்னா நம்ம அது தக்கனா சேவ் ஆகிக்கிறோம். இன்கேஸ் இப்போ நான் 3வது mark எனக்கு வேண்டாம், இல்லை 2வது mark வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ டெலீட் பண்ணிடுறேன். இப்போ 2 டெலீட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு mark அடிக்கிறேன், அது வந்து 4ன்னு தான் பதியும், 2ன்னு பதியும். அதாவது gps எல்லாத்துலேயுமே இந்த மெத்தடு தான். நீங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது அடிச்சிட்டாலும் லாஸ்ட் வரைய நம்ம என்ன நம்பரில் விட்டோமோ அதுலேருந்து தான் சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான் இதுலேயுமே சேவ் ஆகுது. இப்போ எனக்கு இந்த வே பாயிண்ட் எல்லாம் வேண்டாம்னா அப்படியே டெலிட் ஆலில் வச்சு என்டர் கொடுத்து டெலிட் ஆலில் வச்சு என்டர் கொடுத்தீங்கன்னா இருக்கிற எல்லா மார்க்கும் அழிஞ்சிரும். தெரியுதுங்களா? ஸோ இப்போ மறுபடியும் வந்து நமக்கு 999 ஸ்டோரேஜ் வந்துருச்சு, 0 mark. So இந்த மாதிரி நம்ம வந்து mark அடிச்சுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து மார்க்கை எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் இந்த mark நான் வந்து அடிச்சிருக்கேன், உங்களுக்கு அடிச்சு காட்டுறேன். இப்போ நான் வந்து ஒரு mark 0 வந்து அடிச்சிருக்கேன், ரன் கொடுத்துட்டேன். இப்போ வெளியே வந்துட்டு அதே மாதிரியே போகிறேன். வே பாயிண்ட் லிஸ்ட்டில் இந்த 1வது மார்க்குள்ளே போயிட்டு தேவைன்னா நான் இங்கே வந்து பொசிஷன் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி போயிட்டு நான் ஏதாவது பொசிஷன் நம்பர் வேணும்னா சேஞ்ச் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துட்டு டன் கொடுத்தேன்னா அதுக்கு தக்கன எடுத்துகிட்டு போய் உட்காந்துக்கிறோம். அதாவது எங்கே வந்து நம்ம பதிஞ்சோமோ அதுக்கு தக்கன மாறிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். டெலீட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த mark மட்டும் டெலீட் ஆகும், 0 மட்டும். தெரியுதுங்களா? ஸோ 0 மட்டும் டெலீட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வே பாயிண்ட் mark வந்து அடிச்சுக்கலாம். 1000 mark, அதாவது ஒரு மார்க்கு கம்மி 1000 மார்க்குக்கு. அடுத்து வந்து route. ஸோ இங்கே route இருக்குது. நான் அதுக்கு வந்து ஏதாவது ஒரு 4-5 வே பாயிண்ட் அடிச்சுட்டு வரேன். அப்படின்னா தானே ரூட்டை வந்து உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறது ஃபங்க்ஷன் காட்ட முடியும். ஏன்னா ரூட்டுன்னு சொல்கிறது வே பாயிண்ட் ஒரு 10 வே பாயிண்ட் இல்லை 5 வே பாயிண்ட் வச்சு க்ரியேட் பண்ணுறது தான் route. அதுக்காக தான் இப்போ நம்ம ரூட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ வந்து 1வது route வந்து நம்ம பதிய போகிறோம். அந்த 1வது ரூட்டில் என்ட்ரு கொடுத்தோம்னா நமக்கு வந்து mark கேட்கும், என்ன mark அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மார்க்கில் போயிட்டு நம்ம எடுத்து வைக்கணும். அந்த மார்க்கை வந்து எப்படின்னா வே பாயிண்ட் லிஸ்ட்டை வச்சு எடுத்து வைக்கணும். தெரியுதுங்களா?
இந்த மாதிரி நமக்கு வந்து மார்க்கை எடுத்து வைக்கிற மாதிரி தான் ஆப்ஷன் இருக்குது. அதாவது இப்போ நான் ஒவ்வொரு மார்க்குக்கும் ஒரு பேர் இருக்குமா, 0 0 0. ஸோ அந்த மாதிரி அந்த மார்க்கை நான் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டேன் ஒரு மார்க்கு. இப்போ அது மாதிரி இதை நான் செலக்ட் பண்ணுறேன். 0 0 1ன்னு சொல்கிற ஒரு மார்க் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த மார்க்கை நான் செலக்ட் பண்ணிட்டு நான் வெளியில் வந்தேன்னா ஸோ அதுக்கு தக்கன ஒரு ரூட் வந்து நமக்கு வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் இதில் வந்து ரூட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ரூட்டை வந்து ஈஸியாக நம்ம பிக் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இல்லை. நம்ம ஒவ்வொரு மார்க்காக இதுக்குள்ளே என்ட்ரு கொடுத்து நம்ம வந்து சேவ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. தெரியுதுங்களா? ஸோ 0 0 இப்போ நான் ஒரு 0 0 வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இன்னொரு மார்க் வேணும்னா 0 0 1. ஸோ இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி மட்டும்தான் நம்மளால் ரூட்டை வந்து சேவ் பண்ண முடியும். இதில் வந்து நார்மலாக நம்ம வந்து ரூட் வந்து எப்படிலாம் பிக் பண்ணுவோமோ வே பாயிண்ட் லிஸ்ட்லேருந்தே பிக் பண்ணிடுவோம். ஏதாவது ரூட் வேணும்னா அது வந்து இதில் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து ட்ராக் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா நம்மளோட செட்டிங்ஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்க்ரீனில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ட்ராக்கில் என்ட்ரு கொடுத்தா ஃபஸ்ட்டாகவே ஒரு ஆப்ஷன் இருக்கா, ட்ராக்கில் வந்து ஆன் ஃபில் அண்ட் வார்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். வார்ஃப் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ராக் வீழ ஆரம்பிச்சிடும். ட்ராக் எப்போல்லாம் ஃபுல்லாகுதோ பழசு அழிஞ்சிக்கிட்டு புதுசு வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வார்ஃப் அண்ட் ஃபுல் வச்சுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஃபில் வச்சிங்கன்னா ஃபில் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ட்ராக் வந்து விழாது. இந்த மாதிரி tracks ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கிடலாம். ஓகேங்களா? ஸோ ஆட்டோவில் வச்சுக்கலாம், ரெக்கார்ட் மோடு இல்லை டைம் மட்டும் செட் பண்ணணும்னா டைம் இன்டர்வல், அதாவது எனக்கு 5 செகண்டு 10 செகண்ட் வேணும்னா அது செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு எப்படி ஒரு ட்ராக் போடுறது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ தான் மொத்தமாகவே இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் மக்களே, தெரியுதுங்களா? So route, track, way point எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் marine gps 128. So இந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகுது. எனக்கு வந்து இன்னும் வந்து கிளியராக வந்து யூஸ் பண்ணி காட்டுங்கன்னா இந்த வீடியோ போகிறத பொறுத்து, மக்கள் வந்து விரும்புகிறத பொறுத்து இதை பற்றி இன்னும் நான் கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.